வணக்கம். சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர்ல வந்து நடந்திருந்தது. அந்த விழாவில் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் நிறைய பேர் பங்கேற்றாங்க. குறிப்பாக திமுகவும் பங்கேற்றாங்க. ஸ்டாலின் அவர்கள் அதில் எழுச்சி உரையாற்றியிருந்தார். சிரிக்கக்கூடாது, எழுச்சி உரையை வந்து நிகழ்த்தியிருந்தாரு. சரி, அந்த எழுச்சி உரையில அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அப்படின்றது வந்து வெறும் அரசியல் தேர்தல் கிடையாது, அது அது சமுதாய தேர்தல். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா அடுத்த ஆண்டு வரப்போவது அரசியல் தேர்தல் கிடையாது, தமிழினம் தன்னை காத்து கொள்ளக்கூடிய சமுதாய தேர்தல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இவங்க வெற்றி பெற்றா தமிழினமே அதை எழுச்சடையும், தமிழினமே அந்த சமுதாயமே வந்து தன்னை காத்து கொள்ளும். அதாவது நாங்க வெற்றி பெற்றோம், திமுக வெற்றி பெற்றா அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓட்டு கேட்கிறாரு, வேற ஒண்ணும் இல்லை. அது பெருசா நீங்க டீட்டெயில்டா உள்ள போயிட்டு என்ன ஏது ஆ அப்படியா ஓட்டு கேட்கிறாரு. இவருடைய ட்விட்டர் ஹேண்டில் வந்து இவர் மட்டும் கிடையாது, எம் கே ஸ்டாலின் மட்டும் கிடையாது, மற்ற திமுகவுடைய உடன்பிறப்புகள் எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க பேரோடு சேர்த்து இன்னொரு கோட்டையும் ஆட் பண்றாங்க. தமிழ்நாட்டை தலைகுனியே விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு கோட்டை ஆட் பண்றாங்க. ஆஹ் அப்படிதான் திமுகவுடைய ஆட்சிலாம் இருந்திருக்கா, அவ்வளோ பொற்காலமாக திமுக ஆட்சிலாம் இருந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன எனக்கு என்னுடைய வயசுக்கே அப்படி ஒன்றும் தெரியலையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ என்னத்த இவங்க உருட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. இவ கவர்னர் வேற குறுக்க வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்னு எழுதி போட்டிருக்காங்க, யாரு கூட தமிழ்நாடு போராட போகுது அப்படின்னு கேட்டுறாரு. இவங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு கவர்னர் கூட மோத. ஏன்னா கவர்னர் கூட மோதுறது அப்படின்றது உப்புச்சப்பு இல்லாதது. இப்போ இபிஎஸ் அவர்கள் ரெண்டு கேள்வி வைக்கிறாரு, சட்டசபையில கேள்விகள் எழுப்புறாரு, தீர்மானத்தை கொண்டு வராரு அப்படின்னா அது நெருக்கடி அரசுக்கு. அதெல்லாம் வந்து திமுக சட்டம் பண்ண மாட்டாங்க, அது வந்து பிரச்சனை. ஏன்னா வந்து அதுக்கு பதில் சொல்லணும், அவங்க வந்து நாங்களாம் செஞ்சோம் அப்படின்னுவாங்க, இவங்க செய்யாத வந்து செஞ்சோன்னு சொல்லணும். இது நிறைய பிரச்சனை வச்சுங்களேன். இது கவர்னர் கூட மோதுறது அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியான வேலை. ஏன்னா கவர்னர் வந்து ரொம்ப பேச முடியாது, ஒரு கருத்து சொல்லிட்டு போயிடுவாரு, திரும்ப திரும்ப வந்து கருத்து சொல்லிக்கிட்டு ஆஹ் அறிக்கை வந்து விட்டுக்கிட்டு அப்படி இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால கவர்னர் கூட மோதுறது அப்படின்றது வந்து ஒரு ஈஸியான போக்கு. ஸோ இதெல்லாம் வந்து திமுகவுக்கு ஈஸியான வேலை. அப்படியான ஒரு ஈஸியான வேலையை ரீசெண்டாக பார்க்க லைட்டா ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது அவர் கவர்னர் சொல்லியிருந்தார் இல்லையா, தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்னு எழுதி போட்டிருக்கு, யாரு கூட தமிழ்நாடு போராட போகுது, என்ன வெல்ல போகுது அப்படின்னு கேட்டிருந்தார் இல்லையா? ஸோ இது அவங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. உடனே வந்து தமிழ்நாடு வந்து என்இபிக்கு எதிராக போராடுது, ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடுது, அப்புறம் நீட்டுக்கு எதிராக போராடுது, ஸோ இதெல்லாம் போராடி தமிழ்நாடு வெல்ல போகுது அப்படின்னு வந்து ஒரு அறிக்கையை விட்டிருந்தார் எம் கே ஸ்டாலின் அவர்கள். கொஞ்சம் கம்பு சுத்தலான்னு பார்த்தாங்க, அது பெரிய அளவில் எடுபடலை, அப்படியே வந்து சைலண்ட் ஆயிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம் கே ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்து சொல்றாரு, இது அரசியல் தேர்தல் கிடையாது, சமுதாய தேர்தல், தமிழினமே வந்து தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய தன்னை காத்து கொள்ளக்கூடிய சமுதாய தேர்தல் அப்படின்னு சொல்றாரு. என்னத்தை உங்ககிட்ட தான் தமிழ்நாட்டை காக்கணும், என்ன இந்த ஆட்சி நாலு வருஷம் ஆண்டுட்டீங்க, இப்போ அஞ்சு வருஷம்னு வச்சுங்களேன், என்ன இதுல வந்து தேனாரும் பாலாரும் ஓடிடுச்சு எனக்கு புரியல.
அதிமுக கடந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல பொறுப்பேற்கிறார். பதினாறுல அந்த மாதிரி இறக்குறாங்க. அதன் பிறகு ஓபிஎஸ் வர்றாரு. பதினேழுல இபிஎஸ் அவர்கள் பொறுப்பேற்கிறாங்க. நான்கு ஆண்டு, நான்கரை ஆண்டுன்னு சொல்லலாம், இல்ல நான்கு ஆண்டுன்னு வச்சுங்களேன், நான்கு ஆண்டு ஆட்சி. அவ்வளவு நெருக்கடிங்க இபிஎஸ் அவர்களுக்கு, நெருக்கடி அதிகமாக இருந்தது. மத்திய அரசுல இருந்து ஒரு நெருக்கடி வந்துருது. அவரு கூட்டணியில வேற இருந்தாரு, அங்க ஒரு நெருக்கடி. அதுக்கப்புறம் அவர் புதுசு, அது ஒரு நெருக்கடி. ஓபிஎஸ் அவர்கள் உள்ள இருந்து ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தார், நெருக்கடி. இவ்வளவு நெருக்கடிகளை வந்து சமாளிச்சு இபிஎஸ் அவர்கள் அந்த நான்கு ஆண்டுகள்ல நிறைய விஷயங்களை செஞ்சிருந்தாரு. நிறைய சறுக்கல்களும் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ அனுபவம் இல்லாதவர் அவர். இது ஒரு பக்கம் வைங்க. இன்னொரு பக்கம் தொடர்ச்சியாக கருணாநிதி கூட இருந்து அரசியலை பார்த்தவர், துணை முதல்வராக இருந்தவர், மேயராக இருந்தவர், எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? ஸோ இவருடைய ஆட்சியை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது ஒரு பிரஸ் மீட்டை கூட ஓப்பனாக எம் கே ஸ்டாலின் அவர்களால் வைக்க முடியல. இதுவே வந்து ஏபிஎஸ் அவர்கள் தொடர்ச்சியாக பிரஸ் மீட்டு அது இதுன்னு போன ஆண்டுகள்ல போன அவருடைய ஆட்சி காலத்துல மீட் பண்ணிட்டு இருந்தாரு. நிறைய விஷயங்களை வந்து பேசிக்கிட்டே இபிஎஸ் அவர்கள்கிட்ட மைக்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவரும் பேசிக்கிட்டே இருப்பாருன்னு வச்சுங்களேன். ஆனா எம் கே ஸ்டாலின் அவர்கள்கிட்ட நீங்க அப்படி ஒரு அப்ரோச் இருக்கா பத்திரிகையாளர்கள் மத்தியில அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. முன்னாடியே ஏதோ ப்ரிப்பேர் பண்ண மாதிரியான ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க, ஒரு ஸ்கிரிப்டடான ஒரு பிரஸ் மீட் மாதிரி இருக்குது. ஸோ இப்படியான குற்றச்சாட்டுகள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ ஆட்சியாக நம்ம பார்த்தாலுமே போன ஆட்சியில வந்து எட்டு வழிச்சாலையை எதிர்த்தாங்க, இந்த ஆட்சியில வந்து எட்டு வழிச்சாலையை ஆதரிக்கிறாங்க. போன ஆட்சியில வந்து பரந்தூரை எதிர்த்தாங்க, இந்த ஆட்சியில பரந்தூரை ஆதரிக்கிறாங்க. திமுக சொல்றாங்க பரந்தூரை வந்து ஆதரிக்கிறாங்க. போன ஆட்சியில வந்து நீட்டுக்கு எதிராக அவ்வளோ ப்ரொட்டஸ்ட், அவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. இந்த ஆட்சியில என்ன, நான்கு ஆண்களா சூப்பரா நடந்துகிட்டு இருக்கு நீட்டு. அவ்வளவு சூப்பரா நீட்டு வந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. என்ன நீங்க வந்து தமிழினத்தை வந்து காத்து கொள்ளக்கூடிய ஒரு சமுதாய தேர்தல்னு சொல்றீங்க, என்னத்தை நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா தமிழ் தமிழினத்தை காத்துருவீங்க அப்படின்னு தெரியல. அவங்க வந்து கொண்டு வந்தா எதிர்ப்பீங்க, நீங்க கொண்டு வந்தா ஆதரிப்பீங்க. அதே ஒண்ணுமே கிடையாது. என்ன ஸ்கீம் பேர் கூட மாத்தல, அப்படியே தான் இருக்கு. எல்லாத்தையும் ஆதரிச்சுட்டு தானே இருக்கீங்க. இதுல என்ன வந்து சமுதாய தேர்தல், இது வந்து சாதாரண தேர்தல், ஓட்டு போடுங்க அப்படின்னு மக்கள் கிட்ட கேட்டா போடுவாங்க. உங்களுடைய ஆட்சி பிடிக்கலன்னா போட மாட்டாங்க, அது போட மாட்டாங்க, பிடிக்கலன்னு வச்சுங்களேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உடனே ஆவுனா தமிழினமே எங்களால எழுந்தது, தமிழினமே எங்களால, என்ன தமிழினமே உங்களால எழுந்தது, என்னைக்கு வந்தீங்க நீங்க, என்ன எழுந்தது உங்களால? நீங்க இல்லைன்னா இன்னும் ஐம்பது ஆண்டுகள் முன்னோக்கி போயிருக்கும் தமிழ்நாடு. அவ்வளவு ஊழல்கள், அவ்வளவு கரப்ஷன், எங்க பார்த்தாலும் கரப்ஷனு, அவ்வளவு முறைகேடுகள், அவ்வளவு இயற்கை வளங்களை சுரண்டல் அவ்வளவு நடக்குது. நேத்து ஒரு நியூஸ் பாக்குறேன், கோயம்பேட்டில் வந்து திமுகவுடைய பொறுப்பாளர், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஒரு பொறுப்பாளர் இருந்தால், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நினைக்கிறேன், ஒரு சிறுமியை வச்சுக்கிட்டு ப்ராஸ்டிடியூஷன்ல ஈடுபடுத்தியிருக்கான் இந்த அயோக்கியன். இப்படி போயிட்டு இருக்கு. ஒருத்தன் தெய்வ செயல்னு ஒருத்தன் இருந்தான் இந்த அரக்கோணம் பக்கத்துல. அவன் என்னன்னு பார்த்தா அவன் அதே போல பெண்கள் விஷயத்துல அந்த லட்சணத்துல நடந்துகிட்டு இருந்தான். இங்க ஒருத்தவன் அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல அவன் யாருன்னு பார்த்தா அவனும் திமுக காரன் தான். இல்ல புரியல, என்ன தமிழினம் உங்களால் நிமிர்ந்துருச்சுன்னு கேட்கிறேன், என்ன நடந்துருச்சு?
கச்சத்தீவு கச்சத்தீவு பத்தி பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனா இவங்க காங்கிரஸோடு கூட்டணியில் இருந்தபோது கச்சத்தீவு பத்தி பேசல. கச்சத்தீவு பத்தி பேசியதுன்னா நீ தீர்வு கொண்டு வந்துட்டீங்களா? ஏதாவது உடன்படிக்கை போட்டீங்களா? என்ன நடத்திட்டீங்க நீங்க கச்சத்தீவு? உடனே ராமநாதபுரம் போனா கச்சத்தீவு பத்தி பேசுறது, இப்ப கூட பேசுற கச்சத்தீவு பத்தி. என்ன கச்சத்தீவு பத்தி உங்க என்ன நடத்திட்டீங்க நீங்கன்னு கேக்குறேன். ஒண்ணுமே நடத்தலையே, பேசிட்டு தான் இருக்கீங்க. அதுவும் பத்து வருஷம் இருந்தீங்க காங்கிரஸ் கூட்டணியில, பத்து வருஷம் என்னென்னமோ நடத்திருக்கலாம் திமுக நினைச்சிருந்தா, என்னென்னமோ கொண்டு வந்திருக்கலாம். ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை. நாலு வருஷம் இபிஎஸ் வந்து ஆட்சி பண்ணார். பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை வந்து கொண்டு வந்தார். அது பெரிய சாதனையா? நீ கொண்டு வரலப்பா, அத நீ கொண்டு வரலையே. இபிஎஸ் அவர்கள் மீது நிறைய குற்ற, நிறைய வந்து விமர்சனங்கள் எனக்கு இருக்கு, நிறைய அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதிமுக மீது விமர்சனம் இருக்கு, இபிஎஸ் மீது விமர்சனம் இருக்கு, அது எல்லாமே எனக்கு இருக்கு. ஆனா பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை அவரால் தான் கொண்டு வர முடிஞ்சுது அந்த நான்காண்டு கால ஆட்சியில. உங்களால முடியலையே. ஏழு புள்ளி ஐந்து உள்ளிட ஒதுக்கீடு நீட்ல அரசு பள்ளி மாணவர்கள் கொண்டு வந்தார்ல. இன்னைக்கு நிறைய பசங்க அவர் மீட்டிங் போகும்போதெல்லாம் கத்துறாங்க, ஐயா நான் உள்ள போயிட்டு நான் உள்ள போயிட்டு நான் உள்ள போயிட்டு ஏழு புள்ளி அஞ்சு தான் காரணம், ஏழு புள்ளி அஞ்சு தான் காரணம். அரசு பள்ளி மாணவர்கள் ஆக்கப்பூர்வமா செஞ்சாங்கல்ல. கேட்டா அவங்க அடிமை, அவங்களுக்கு ஆளுமை இல்லை. சரி ரைட்பா ரைட்டுப்பா, நீங்க என்னப்பா பண்ணீங்க? நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன் நாலு வருஷமா சும்மா உட்காந்துருக்கேன், நீ ஆளுமை இது ஏதோ பண்ணிட்டு இருக்க, ஏதோ அவங்களால முடிஞ்சு ஏதோ பண்ணாங்க. அவங்க வந்து அடிமை, அவங்க வந்து ஆளுமை இல்லை, அவங்க வந்து அது இது பட்டம் தவழ்ந்து வந்தாரு உருண்டு வந்தாரு அப்படின்னு பட்டம். அதனால இந்த இதை நான் பேசணும்னு நினைச்சேன், அன்னைக்கே நான் பேசணும் அப்படின்னு நினைச்சேன். பார்க்கும்பொழுதுதான் எனக்கு என்னடா தமிழா தமிழினம் என்ன நிமிர்ந்து திமுகவோட எனக்கு புரியல. இந்த நரேட்டிவ் முதல்ல திமுக பில்ட் பண்ணும்பொழுது நம்ம அதை முதல்ல உடைக்கணும். என்ன தமிழினம் என்ன நிமிர்ந்தது? நீ தான் நிமிர்ந்த, நிமிர்ந்த முறை திமுக காரன் தான். உடனே கேட்டா தமிழினமே நிமிர்ந்தது, திமுக ஆட்சிக்கு வரும்போது தமிழினம் நிமிர்ந்தது. என்னடா தமிழ் நிமிர்ந்தது? ஒன்றரை லட்சம் பேர் கொன்னீங்கடா, சரி துணை போனீங்கடா அப்படின்னு வச்சுக்கலாம், துணை போனீங்க ஒன்றரை லட்சம் பேர், ஒன்றரை லட்சம் பேர் இலங்கையில. ஆ அன்னைக்கு அன்னைக்கு வந்து நியூஸ் பேப்பர் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு அன்னைக்கான ஒரு நியூஸ் பேப்பர் வந்து அது ரொம்ப வைரல். மேல வந்து ஒன்றரை லட்சம் பேர் இறந்துட்டாங்கன்ற செய்தி வருது. கீழே வந்து என்ன அப்படின்னா கலைஞர் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கார் காங்கிரஸ் கூட அப்படின்னு செய்தி. இதுல நீங்க தமிழினத்தை தலை நிமித்த போறீங்க, தமிழினம் உங்களால தற்காத்துக்கு என்ன தற்காத்துக்கு வந்து தமிழினத்தை முதல்ல விட்டுருங்க, அசிங்கப்படுத்தாதீங்க. ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷம் ஒரு பழமையான ஒரு ஒரு இனம் இது, ஒரு ஒரு சமுதாயம். கேட்டா ஆவுனா எடுத்தா திமுக கூட சுருக்கிறது, எல்லாத்தையும் திமுக கூட சுருக்கிறது. இப்ப ராமநாதபுரத்துல வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு கலைஞர் கருணாநிதி பேரு. மன்னார்குடியில ஒரு பஸ் ஸ்டாண்டு கருணாநிதி பேரு. இதுல கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு கருணாநிதி பேரு. எதுக்குடா கருணாநிதி பேர் எல்லாத்துக்கும்? ஏன்னா தமிழ்நாடு திமுக ஆட்சி தான் தமிழ் தமிழினத்தினுடைய வரலாறா? இல்லை, எனக்கு அதான் புரியவே மாட்டேங்குது. எனக்கு திமுகவுடைய ஆட்சி தான் இந்த அறுபது ஆண்டு காலம் திராவிட கட்சிகளுடைய ஆட்சி இருக்குன்னு வச்சு திமுகவுடைய ஆட்சி தான் குறைவு. அண்ணா திமுக அதிகமாக ஆண்டாங்க, திமுக குறைவாக தான் ஆண்டாங்க. இந்த திமுக ஆட்சி காலம் தான் இல்லை, மொத்தமாகவே வச்சுக்குமே இந்த திராவிட ஆட்சி காலம் தமிழினத்தினுடைய வரலாறேவா? எங்க பார்த்தாலும் கருணாநிதி பேரு, கருணாநிதி பேரு, கருணாநிதி பேரு. மக்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல வெறுப்பு தான் வரும். இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு கட்டத்துக்கு மேல மக்களுக்கு வெறுப்பு தான் வரும். நம்ம இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால ஓட்டு கேளு, நீ மக்களை ஏமாத்து, ஏன்னா பண்ணிட்டு போ. ஆவோனா எடுத்து இந்த தமிழினத்தை நீ நிமித்த போற, தமிழினம் உன்னாலதான் வந்துச்சு. இந்த இந்த ஹம்பக்கு வேலையை முதல்ல நிறுத்துங்க இந்த திமுக காரங்க. நன்றி.